Information he asked me, என்ன அம்மாவுக்கு ஆப்ரேஷன் ஆச்சா? That's why Rajini is Rajini இன்னைக்கு வரைக்கும்.
Super star.
நடிகை சோனா அவர்கள் இப்போ ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இந்த இன்டர்வியூவில் சூப்பர் ஸ்டாரை பற்றி ஒரு விஷயம் வந்து பகிர்றாங்க. அவங்க ஏற்கனவே குசேலன் திரைப்படத்தில் rajinikanth அவர்களோடு நடிச்சிருக்காங்க. வடிவேலு அவர்களுடைய மனைவி கதாபாத்திரத்தில் வருவாங்க. சூப்பர் ஸ்டாருடைய ஒரு ஃபேனாகவும் வருவாங்க. இவர் அவங்கள வந்து எப்படியாவது சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வடிவேலு அவர்கள் படாத பாடுபடுவார். எப்படியாவது தான் மனைவியோட rajinikanth அவர்களோட நின்று ஃபோட்டோ எடுத்துடணும் அப்படின்னு அவர் என்னெல்லாம் பண்ணுவார், அந்த படத்தில் எவ்வளோ போராடுவாருங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இப்போ வரைக்கும் அந்த காட்சிகளை. இந்த வகையில் சோனா அவர்கள் இப்போ ஒரு விஷயம் பகிர்றாங்க. குசேலன் திரைப்படத்தில் நடந்த அனுபவம் நிகழ்ச்சி பற்றி என்னென்னா, படத்தில் நடிக்கிறதுக்காக அந்த செட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல இறக்கி விட்றாங்க. அங்கே ஏகப்பட்ட கேரவன், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு கேரவன் இருந்திருக்கு அந்த இடத்துல. அதில் இருபத்தி ரெண்டாவது கேரவன் தாம்மா உன் கேரவன் போமா அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களாம் சொல்லிடுறாங்க. பார்த்தா கடல் மாரி இருக்குது. ஒரு மிகப்பெரிய ஒரு கடலில் ஒரு மத்தி மீன் மாரி நான் இருந்தேன் அந்த இடத்துல. இது மிகப்பெரிய படம்னு தெரியும், பெரிய ப்ராஜெக்ட்னு தெரியும், rajini சாருடைய படம் இப்படி தான் இருக்குன்னா தெரியும். தெரிஞ்சிருந்தும் கூட நம்ம எதிர்பார்த்ததுக்கு மேலே அங்கே ஒரு கூட்டமும் அதுவும் இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் நம்மளுடைய கண்ணோட்டம், அது மாதிரி தான் எனக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலையும் அங்கே வந்து சந்தான பாரதி சார் இருக்கார், மனோபாலா சார் இருக்கார், பிரபு சார் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. ஆனால் அவ்வளவு பேருக்கு நடுவுலையும் rajini சார் என்கிட்ட வந்து, என்னம்மா அம்மா எப்படி இருக்காங்க இப்போ, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, விரல் வந்து ரெண்டு விரல் எடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன், இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு பேருக்கு நடுவுலையும் rajini சார் வந்து எங்கள் அம்மாவை பற்றி என்கிட்ட விசாரித்தார். அதனால தான் that's why Rajini is Rajini superstar இப்போ வரைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த குசேலன் திரைப்படம் பண்ணி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து சரத்குமார் சாருடைய ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து நான் போயிருந்தேன். rajini சாரும் வந்திருந்தார். உள்ளே போயிட்டு வெளியில் வந்த உடனே rajini சார் குசேலன் திரைப்படத்துடைய செட்டில் என்கிட்ட உரையாடினார்ல, அதோடைய தொடர்ச்சியான விஷயங்களை இங்கே பேசுகிறார். நேற்று தான் அவர் தன்னுடைய அம்மாவை பற்றி ஏதோ விசாரித்த மாதிரியும் அதுக்கு அடுத்து அப்படியே அதை கண்டினியூ பண்ணுறாரு அந்த கான்வர்சேஷனை. இப்போ எப்படி இருக்காங்க அம்மாவுக்கு, சுகர்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எவ்வளோ பேர் அவர் சந்திக்கிறார் ஒவ்வொரு நாளைக்கும். அந்த நிகழ்வுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் அவர் எவ்வளோ பேரை சந்திச்சிருப்பார். ஆனால் அதெல்லாம் இருந்துமே கூட என்னை அப்படியே மைண்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு, எங்கள் அம்மாவை மைண்டில் ஞாபகம் வச்சுக்கிட்டு அக்கறையாக விசாரிச்சார். அதுதான் வந்து superstar, அதுதான் rajinikanth அப்படின்னு சொல்லி சோனா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. உண்மையாகவே superstar வந்து நல்ல ஒரு நினைவாற்றல் மிக்கவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கூட ஸ்டேஜில் அவர் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசினா கூட கையில் எந்த குறிப்பும் இருக்காது, எதுவுமே தயார் பண்ணிலாம் வந்து பேசியிருக்க மாட்டார். அப்படியே மைண்டில் வர்றதை அந்த ஃப்ளோவில் அப்படியே பேசுவார், எல்லாரும் அப்படி ரசிப்பாங்க. அதுதான் சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஸ்பீச்சுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், அவருடைய நினைவாற்றல், இப்படி வந்து பல விஷயங்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் வந்து இப்படி எல்லாரையும் கொண்டாட வச்சிருக்கு. சும்மா நடிக்கிறதுனால மட்டும் கிடையாது, ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் கிடையாது, அதை தாண்டி பல விஷயங்கள் இது மாதிரி. அதுதான் சோனா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் தெரிவிங்க. மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.